இதுவும் <laughs> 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 என்ன குழம்பு சட்டியில இந்த லெக் பீஸா காணும் டை எவனா எடுத்தது எங்க அம்மா மலை சத்தியமா நான் எடுக்கல பாஸ் சோறுனா சட்டி திம்போம் சொன்ன பேச்ச கேட்க மாட்டான் என்ன மீன் ஒரு பாக்ஸ் குறையுதே யார் எடுத்துறப்பா டேய் நீ தான எடுத்த ஏடா டா பாரு நீ எதுக்கு எடுத்தாலும் என்னைய சத்தியக்க போட்டுட்டு இருக்க நான் ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டேன் வெளுத்து விட்டு போயிடும் பத்துக்க

இல்ல வந்து <laughs> <laughs> எதுக்கு மேலே தட்டுறீங்க நில்லுங்க மணி நேரம் பார்த்துட்டு இருந்தீங்களே எண்ணி ஒரு அரை மணி நேரம் பாருங்க பரு வறுவல் செஞ்சால் போதும் வந்து வாசலில் உட்காந்துக்குவான் டேய் இப்போதாண்டா சட்டியில் போட்டிருக்கேன் போயிட்டு அரை மணி நேரம் கேச்சு வா பாரு நான் வெயிட் பண்ணுறேன் சோ ரெண்டாவது சட்டி திம்பம் சொன்னேன் கேட்டேன்

அடுத்த பண்ண பக்கத்து முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கம்மா அப்படியே பக்கத்தில் இருக்கிற பல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சுக்கிங்க அப்போ நம்ம போகிறோம் அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி விடையிறோம் நம்ம வீடியோ கூட லைக்கை போட்டுருங்கப்பா வாங்க வீடியோ கூட போகலாம் அப்படியே இந்திரா அதை சாப்பிடு சூப்பராக இருக்கும் என்ன தீதி கோய் கோயிலு சி எனக்கு வேணாம் அக்கம்மா அக்கா அம்மாக்கா என்ன நீ எங்க போனாலும் வாஞ்சாவும் என் கையில் தண்டா

ஏதோ போதுமா யோ நானும் ஒரு புல்ல ராவா அடிக்கிறவையா பத்தாடியா ஊத்தியா அட ஊத்துங்கிற ஊத்து ஊத்த கண்ணதாசங்கார கூடி வேற சொல்லி ஊத்தி கூடி அவசரமா சென்ட்ரலுக்கு போனோம் சரி இவங்கள்ட்ட கேட்டு பாப்போம் சார் சென்ட்ரலுக்கு போனோம் வண்டி வருமா சாரி பரோ ஒன்லி லேடிஸ்க்கு தான் வண்டி வரும் சார் நீங்க இங்க தான் போ போ சார் நீங்களாவது வருங்களா யோ உனக்கு இருக்கியா வண்டி நடந்து போயா

வையான் என்ன கையிலயே வச்சிருக்கியா சாப்பிடுது பாத்திய சாப்பிடுச்சு பாப்பா கொஞ்சமா வப்பியா சத்தம் விடாம சாப்பிட்டுறனும் சத்தம் மட்டும் கேட்டுச்சு பங்குக்கு வந்துரும் என்ன நொறுக்குற சத்தம் கேக்குது என்ன வரோம் என்ன என்ன விட்டுற எடியாங்க நான் கொடைக்கானல் போறேன்பா என் கூட யாரும் வரீங்க மஜய் நான் வரண்டா டேய் நீ வரல

கல்யாணத்துக்கு அப்புறம் போண்டாட்டிக்கு கை கால் அமைக்க தான் என்ன வாழ்க்கடா வாழ்க்கை அட்டா பாவி உனைய ஊட்ட பாத்துக்கு சொல்லி விட்டு போனதுக்கு இப்படி ஊட்டையே நாசம் பண்ணி வச்சிருக்கியாடா உன என்னடா பண்ணலாம் சொல்றா என்ன பண்றதுன்னா கூட்டிட்டு போய் பீஜி பார்க்ல சினிமானாம். காமிச்சு கூடின தானனலாம் இருக்கும். ஐயோ இந்த சொட்ட பையன் தோசைக்கல்ல வாங்கி உடட்டுட்டுடா இது வேற விட்டான் பொம்மை திங்கிதே. ஏய் டேடி ஓட அப்பா நான்